முந்தைய ஒரு பத்தாயிரம் தேங்காய் எடுத்த இடத்துல வந்து இப்போ எங்களுக்கு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் தேங்காய் இங்கே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஒரு ஒரு தேங்காய்க்கு வந்து உரிக்கிற ஆட்களுக்கு மூன்று ரூபா. நார்மலாக வந்து ஒரு ஆள் ஆயிரம் தேங்காய் உரிக்கிறார். அப்போ இந்த மட்டையை வந்து நாங்கள் இப்போ அங்கால அனுப்புகிறோம். அப்போ இங்கே ஒரு ஒரு தொழிற்சாலையை போட்டு அதனோட அதை செய்தால் இங்கே உள்ள மக்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பை கொடுக்கலாம். ஏன்னா நாங்கள் அந்த நியாயமான விலைக்கு எடுக்கிறபடியால் எங்களுக்கு கூப்பிட்டு தராது. சில பேர் யாரும் பேர் கேட்டால் கூட சில பேர் கொடுக்க மாட்டேனோம். என்னுடைய அந்த அந்த விடாமுயற்சியும் அயராத என்னுடைய உழைப்பும் தான் நான் இன்றைக்கு இந்த அளவு ஒரு ஒரு சாதாரண ஒரு இருபது பேருக்கு வேலை வாய்ப்பை நாளாந்தான் கொடுத்து வச்சுக்கிறோம்டா.
தாயகத்தின் வளங்களில் தெங்கு உற்பத்திகளுக்கு என்று தனித்துவமான ஓரிடம் இருக்கிறது. இங்கு காணப்படுகிற தரைத்தோற்ற அமைப்பு, காலநிலை, மண்வளம் மற்றும் கலாச்சார அம்சங்கள் தென்னை உற்பத்தியை தீர்மானம் செய்கின்றன. ஒரு பிள்ளையை போன்று நட்டு வளர்க்கின்ற தென்னம் கன்றுகள் மரமாகி காய்த்து இளநீரையும் தேங்காய்களையும் ஏனைய வளங்களையும் கொடுக்கின்றன. இவ்வாறாக வடக்கில், அதுவும் kilinochchi மாவட்டத்தின் Poonakary யில் அமைந்துள்ள கரியாலை நாகபடுவான் என்னும் பழம்பெரும் வரலாற்று கிராமத்தில் வாழ்ந்து வருகிற விவசாயி ஒருவர் தான் வாழுகிற சூழலை அண்மித்து காணப்படுகிற தெங்கு வளத்தினை பயன்படுத்தி சிறு வியாபாரம் ஒன்றில் ஈடுபட்டு வருகிறார். இது அவருடைய உழைப்பின் கதை.
என்னுடைய பேர் வந்து காசி தம்பி ராசேந்திரம். இது எங்களோட கரியா நாடுவான் கிராமம், Poonakary பிரதேச இருக்கிற கரியா நாடுவான் கிராமம். நான் இந்த தேங்காய் பிஸ்னஸை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக செய்து கொண்டிருக்கிறேன். ஆரம்பத்தில் வந்து நான் சும்மா சின்ன அளவில் எடுத்து அப்படியே பச்சை பச்சையாயே ஏற்றி விட்றது. அங்கால குருநாகல், குளியாப்பட்டி, கொழும்பு சைடுக்கு ஏற்றி விட்றது. இப்போ நான் மொத்தமாக இங்கே போட்டு இரண்டாயிரத்து இங்கே உள்ள ஆட்களுக்கு ஒரு சின்ன வேலை வாய்ப்பை கொடுக்கணுன்றதுக்காக மட்டையை உரிக்கிற ஆட்கள் அது இதுன்னு சொல்லி அப்போ இங்கே புல்லாயே இதாண்டு டிப்போ பண்ணி புல்லாக இப்போ டிசி இந்த இதை கா உரித்து அங்கே உள்ள கொம்பனிகளுக்கு இந்த பவுடர் கொம்பனிகளுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம். ஆரம்பத்தில் சின்ன அளவில் தான் செய்தேன். இப்போ கொஞ்சம் ஓரளவு கூடுதலாக செய்யத்தக்க மாதிரி இருக்குது. மற்ற இங்கேயும் எங்களோட கிராமத்தில் இது கொஞ்சம் கூடிய அளவு இந்த உற்பத்தி இருக்குது. இந்த உற்பத்தி இருக்கிறதால இதை கொஞ்சம் மேம்படுத்தி செய்யத்தக்க மாதிரி இருக்குது. இப்போ கூடிய அளவு இங்கே கிடைக்குது எங்களுக்கு, தேங்காய் நிறைய கிடைக்குது இங்கே கூடிய அளவு. அப்போ கிடைக்கிறதால இதை செய்யத்தக்க மாதிரி இருக்குது. நான் இப்போ பெரிய செயலருக்கு ஒரு லெட்டர் ஒன்று எழுதி இருக்கிறேன். நான் இது ஒரு கொம்பனி மாதிரி பெரிய அளவில் இதாண்டு இதில் இந்த தே தேங்காய் தேங்காயில் வர சகல உற்பத்தியும் செய்கிறது. இப்போ சிரட்டை கறியாக்கி மற்ற தேங்காயை எண்ணெய் ஆக்கி இதாண்டு எல்லா எல்லா வளத்தையும் செய்கிறதுக்கு ஒரு இடத்தை திரைச்சொல்லி லீஸ்லேயே ஒரு காணி கோரி இருக்கிறது. தெல்லாமன்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் அதுக்குரிய முடிவு இல்லை. வந்தால் நான் ஒரு கொம்பனி மாதிரி பெரிய அளவில் இப்போ இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது பேருக்கு மேலே இங்கே வேலை செய்யணும். எனக்கு என்னை பொறுத்தவரை ஒரு ஒரு எழு எழுபது எண்பது பேருக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம், அதை விட கூட கொடுக்கலாம். இங்கே உள்ள கஷ்டப்பட்ட எங்களோட கிராம மக்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கறது கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. செய்கிறக்குரிய ஒரு முயற்சி என்னட்ட இருக்குது. நான் செய்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக அந்த காணி கிடைச்சால் நான் இன்னும் அதை மேம்படுத்தி செய்யலாம். இப்போ செய்யக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அந்த அளவு எங்களோட இடத்துல உற்பத்தி இருக்குது. அது
உள்ளூரில் கிடைக்கின்ற வளங்களை ஒருங்கிணைத்து அவற்றை வெளிமாவட்டங்களுக்கு சந்தைப்படுத்தி அதன் மூலமாக உள்ளூரில் வியாபார பெருக்கத்தை அதிகரிக்கிற அதே நேரம் கிராமிய மட்டத்தில் வேலைவாய்ப்புகளை வழங்குவதும் இவருடைய நோக்கங்களில் ஒன்றாக காணப்படுகின்றது.
இங்கே வந்து கிட்டத்தட்ட நான் நாலாந்தம் ஒரு குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் தேங்காய் அப்படி கொள்ளணும் செய்கிறேன். இப்போ எங்களோட ஊருக்கு உள்ள வீடுகளில் தோட்டங்கள்ல இருந்து அதை விட வேறு வியாபாரிகளும் எனக்கு கொண்டாந்து தெரியணும் வெளியில இருந்து. இப்போ வேறு இடங்கள் கிராஞ்சி, அங்கால Poonakary, இங்கால mannar ல இருந்து mannar ல இருந்து கூட இங்கே எனக்கு கொண்டாந்து தெரியணும். அப்போ அவ்வளோத்தையும் இதாண்டு நான் சேர்த்து போட்டு தான் கம்பெனிக்கு அனுப்புகிறேன். கிட்டத்தட்ட மாதத்துலேயே ஒரு நாலு லோட்டை அனுப்புகிறேன் நான். மாதம் ஒரு லோட்டுக்கு கிட்ட ஒரு முப்பதாயிரங்க ஒரு லொரியில் போகும். டிரான்ஸ்போர்ட் லொரியில் தான் பிடிச்சி அனுப்புகிறேன் நாங்கள், லயரை பிடிச்சி. அதில் ஒரு முப்பதாயிரம் தேங்காய் ஒரு போகும். மாதத்துலேயே ஒரு நாலு லோட் போகும் எங்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தேங்காய் கிட்ட ஒரு மாதம் நான் அனுப்புகிறேன் நாங்கள். மற்ற அதனுடைய மட்டையெல்லாம் இப்போ இங்கே உள்ள தும்பு தொழிற்சாலைகளும் கொடுக்குறேன். அதை விட அங்கேயும் ஏற்றுறேன். ஏன்னா இங்கே அந்த அளவுக்கு இது இல்லையன்றபடியா. அப்போ நான் அதை ஒரு தும்பு தொழிற்சாலை ஒரு இதை ஒன்று போட்டால் தான் இந்த இதையும் பயன்படுத்தி எங்களோட ஏழை மக்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கலாம் என்ற ஒரு அபிப்பிராயம் இருக்குது. அதுக்கு ஒரு உதவியும் கிடைச்சா நிச்சயமாக அது சம்மந்தமாக நான் செய்வேன் பெருசாக. இப்போ கொப்பரை எல்லாம் போட்டு கொண்டு இருக்கிறேன் அடித்து அதிலெல்லாம் போட்டு கொப்பரை அனுப்புகிறேன். அதை விட இங்கேயும் எண்ணெயாக எண்ணெயை போட்டு எண்ணெயும் இங்கே கொடுக்குறோம். இங்கே உள்ள ஊருக்கு மக்களுக்கு இப்போ கொஞ்சம் குறைஞ்ச விலையில இங்கேயும் கொடுக்குறோம். கொப்பராயம் அங்காலே ஏற்றி விட்றோம். ஏற்றி விட்டு அங்காலையும் போகுது.
இடத்தெரிவுகளை மேற்கொண்டு தனது முயற்சியை விரிவுபடுத்தி அதன் மூலம் வியாபார விரிவாக்கத்தையும் தொழில் மேம்படுத்தல்களையும் மேற்கொள்ளுகின்ற எண்ணம் இந்த தொழில் முயற்சியாளரிடம் நிறையவே காணப்படுகிறது.
நாங்கள் ஆரம்பத்தில் வந்து இந்த குறைஞ்ச ஒரு உற்பத்தி தான் இருந்தது. இப்போ எங்களோட கிராமத்தில் வந்து இது நிறைய ஓரளவுக்கு வளமான ஒரு பெரிய உற்பத்தியாக வந்துட்டுது. எங்களுக்கு இப்போ நிறைய தேங்காய் இங்கே கிடைக்கிது. அப்போ இந்த தேங்காயை வந்து இப்போ நாங்கள் முந்தைய ஒரு பத்தாயிரம் தேங்காய் அடுத்த இடத்துல வந்து இப்போ எங்களுக்கு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் தேங்காய் இங்கே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது சாதாரண வியாபாரிகள்கிட்ட. அப்போ இதை நான் வந்து இங்கே எடுத்து ஆரம்பத்தில் பச்சை அனுப்பினான். புறம் இப்போ வந்து இப்படி இந்த ஆட்களுக்கு இங்கே உள்ள ஆட்களுக்கு வேலை வாய்ப்புகள் கொடுக்கணுமன்றதுக்காக ஒரு ஒரு தேங்காய்க்கு வந்து உரிக்கிற ஆட்களுக்கு மூன்று ரூபா, குறைஞ்சது ஒரு ஆள் ஆயிரம் தேங்காய், ஆயிரம் அது கொஞ்சம் கெட்டித்தனம் உள்ள ஆட்கள் கூட உரிக்கணும். நார்மலாக வந்து ஒரு ஆள் ஆயிரம் தேங்காய் உரிக்கிறார். அவருக்கு ஒரு மூவாயிரம் ரூபா ஒரு நாளைக்கு கிடைக்கிது. அவர் அதை கொண்டு அவற்றை குடும்பம் அதை கொண்டு ஜீவிக்குது. அப்படி கொப்பரை அடிக்கிற ஆட்களுக்கும் வந்து பொம்பளைகளுக்கு வந்து ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இருநூறுவா கொடுக்குறார். அப்போ அவைகளும் அந்த வேலையை செய்து அவைகளும் அதனூடாக ஒரு வாழ்வாதாரத்தை பெற்றுக்கொள்கிறோம். அதே மாதிரி இது இன்னும் ஒரு பெரிய அளவில் கொடுக்க இப்போ இப்போ சாதாரணமாக ஒரு இருபது பேர் என்னோட வேலை செய்யணும். படிப்படியாக காலப்போக்கில் நிறைய பேருக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து இங்கே உள்ள மக்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு இதை கா ஒரு காட்டணுமன்ற ஒரு முயற்சியாக தான் நான் இதை இன்னும் செய்து கொண்டிருக்கிறேன். இது சம்பந்தமாக நான் பிரேசரோட காய்ச்சிருக்கிறேன், அந்த காணி இதுவும் கோரி இருக்கிறேன். அப்படி கிடைச்சிட்டா நான் ஒரு பெரிய ஒரு அளவில் இதை செய்கிறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்குரிய உள்ளூர் இதுவும் இருக்குது. அப்போ நான் இந்த முயற்சியை தொடர்ந்து செய்வேன் என்று சொல்லி இதன்றேன். எங்களோட இந்த கிராம மக்களுக்கு ஒரு நல்ல இதை காட்டணும், வேலை வாய்ப்பையும் இதையும் ஒரு கஷ்டம் இல்லை. இந்த இந்த உற்பத்தியை பெருக்கினால் எங்களுடைய கிராமம் ஒரு வேலை வாய்ப்பை கூடிய ஒரு இதை பெறும். ஒரு நிறுவனமயமாக ஒரு கொம்பனியாக இங்கே போட்டால் அதனூடாக எல்லாரும் வேலை வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுதான் நான் சொல்ல வரேன். அதுதான் இப்போ செய்து கொண்டிருக்கிறேன் மேலும் மேலும் மேம்படுத்தி. ஆரம்ப காலத்தில் வந்து எங்களோட கிராமத்தில் வந்து இங்கே இந்த தேங்காய் உற்பத்தியை வந்து அவர்கள் சந்தைப்படுத்த இயலாத ஒரு பெரிய ஒரு குறைபாடு இருந்தது. இங்கே இருந்து நீண்ட தூரத்துக்கு கொண்டு போகணும், ஒன்றில் சாவச்சேரி அல்லது யாழ்ப்பாணம் தான் கொண்டு போய் அதை விற்கக்கூடிய ஒரு இது இருந்தது. இப்போ நாங்கள் இந்த இதை வந்து ஆரம்பித்து ஒரு நிலையமாக இங்கே இதை செய்ய வழிகிட்டதில் அந்த மக்களுக்கு வந்து நாங்கள் நேரடியாக போய் அவற்றை அவை என்ற வீடுகளில் தோட்டங்களில் அது கொள்வனை செய்கிறோம். அப்போ அதனூடாக அவைக்கு ஒரு நல்ல ஒரு சந்தை வாய்ப்பு இருக்குது. என்னென்னா நாங்கள் இப்போ கொழும்புல என்ன விலையோ அதை அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் இங்கே அந்த விலையையும் கொடுத்து செய்கிறோம். நியாயமான ஒரு விலையை கொடுத்தா அந்த அவையிட்டேருந்து அந்த இதை பண்ண. முந்தி அப்படி இல்லை. முந்தி சில வெளி வியாபாரிகள் வந்து இங்கே குறைஞ்ச விலைக்கு எடுக்கிறது. இரண்டா இவைக்கு அந்த போக்குவரத்து வசதியும் குறைவு. அந்த நேரத்தில் சரியான ஒரு பின்தங்கிய கிராமமாக தான் இது இருந்தது. இப்போ இப்போ தான் நாங்கள் இப்படி இதுகளை செய்ய வழிகிட்டையில கொஞ்சம் ஒரு ஒரு வாய்ப்பு இருக்கு. என்னென்னா அவர்கள் அந்த சந்தை வாய்ப்பை செய்கிறதால அவர்களை இப்போ அந்த ஒரு ஆர்வம் தூண்டி இருக்கு. என்னென்னா இதை நிறைய இப்போ நிறைய பேர் இந்த தென்னந்தோட்டத்தை தென்னம்பிள்ளைகளோ ஒவ்வொரு வீடுகள்லையும் வைக்கிறார்கள். ஏனெண்டா இது இதுக்கு ஒரு நல்ல ம மகிழ்ச்சி இருக்குது, ஒரு நல்ல கிரா இது இருக்கிறபடியால் சந்தை வாய்ப்பு இருக்கிறபடியால் அதை செய்கிறார்கள் எல்லாரும். அப்போ அப்படி செய்ய செய்ய எங்களோட கிராமம் ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கு முன்னோக்கி செல்றது ஒரு நல்ல ஒரு இது இது இந்த நல்ல ஒரு பலம், இது ஒரு உணவு தேவையான ஒரு நல்ல வளமும் அதனூடாக ஒரு நல்ல வருமானத்தையும் அவர்களுக்கு கிடைக்குது. அதாலே அவர்கள் இதை கூடுதலாக செய்கிறார்கள். இப்போ செய்து எங்களுக்கு கொள்வனும் செய்யத்தக்க மாதிரி இருக்குது. இன்னும் காலப்போக்கில் இன்னும் கூடிய ஒரு வளமாக இது வரும் எங்கட கிராமத்தில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்.
யுத்தத்தின் பின்னரான காலப்பகுதியில் பொருளாதார தேட்டத்தை தேடி மக்களில் பெரும்பாலானவர்கள் தமது நிலங்களில் தெங்கு உற்பத்திகளை மேற்கொண்டு அதன் மூலமாக கணிசமான வருமானத்தை ஈட்டிக்கொள்ள முயல்வதையும் காண முடிகிறது. இந்த நிலையில் இவ்வாறான வியாபார முயற்சிகள் உள்ளூர் உற்பத்திகளுக்கான கேள்விகளை அதிகரித்து மக்களுக்கான வருமான மூட்டலை உறுதிப்படுத்திக் கொள்ளுகின்றன.
கடந்த கால அனுபவங்களில் வந்து இப்படித்தானே. இப்போ எங்களுக்கு சில வசதிகள் இப்போ இங்கே வாகன வசதிகள் அது இல்லை. இப்போ நாங்கள் கூடுதலாக முந்தி இப்போ இதில் இருந்தது கொண்டு வந்த சைக்கிள் இதெல்லாம் கொண்டு வந்தது. அப்போ இப்போ வாகனங்கள் அதுகளில் நாங்கள் ஓடி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்னும் இன்னும் சில சந்தர்ப்பங்களில் வந்து இப்படித்தானே. இப்போ முந்தி இங்கே ஒரு லொரி வந்து ஏற்றி கொண்டு போகிறோண்டா குறைவு, நாங்கள்லாம் கொண்டு போகிறது. இப்போ நாங்கள் பெரிய லொரிகளை இங்கே டிரான்ஸ்போர்ட் லொரிகளை இங்கே கூப்பிட்டு அதை மொத்தமாக இப்போ அந்த அளவுக்கு எங்களோட உற்பத்தி கிடைக்கிறபடியாக தான் நாங்கள் அங்காலே ஏற்ற கொடுத்தக்க மாதிரி இருக்கு. முந்தி இந்த வளம் வந்து குறைவாக இருந்தது. அப்போ அந்த அளவுக்கு ஏற்றுமதி இல்லை. அப்போ அவர்களுக்கு அந்த வருமானம் குறைவாக இருந்தது. இப்போ பெரிய அளவில் இருக்கிறதால எல்லாரும் பெரிய அளவில் செய்யணும். இப்போ நிறைய பேர் எல்லாம் இங்கே பெரிய பெரிய தோட்டங்கள் எல்லாம் செய்யணும் இப்போ இப்போ அப்போ இன்னும் காலப்போக்கில் பெரிய அளவில் அப்போ அங்கத்தை விலைக்கும் இங்கத்தை விலைக்கும் பெரிய வித்தியாசம் இல்லாமல் எங்களோட இந்த டிரான்ஸ்போர்ட்டோடையே இதை நாங்கள் கொண்டு போய் கொடுக்குறோம். இப்போ முந்தி அப்படி இல்லை. முந்தி ச சரியான விலை. இப்போ அங்கே ஐம்பது ரூபா விற்றா இங்கே இருபத்தஞ்சு ரூபாய்க்கும் எடுக்க ஆக்கள் இல்லை, அப்படி இருந்தது. இப்போ நாங்கள் இப்போ இதை இப்படி நேரு எடுக்கிறபடியால் நாங்கள் ஒரு நியாயமான விலைக்கு எடுத்து அங்கே கொடுக்குறோம். அதால எங்களுக்கு வந்து ஜனம் நல்ல நல்ல ஆதரவு எங்களுக்கு. இப்போ எங்களுக்கு இப்போ எந்த நேரம் எங்களுக்கு ஃபோன் அடித்து கூப்பிட்டு தார தாராரு எங்களுக்கு. எங்கள் இரண்டா நாங்கள் அந்த நியாயமான விலைக்கு எடுக்கிறபடியால் எங்களுக்கு கூப்பிட்டு தாராரு. சில பேர் யாரும் பேர் கேட்டால் கூட சில பேர் கொடுக்க மாட்டேனோம்.
இந்நேரம் பெறணும் அவருக்கு தான் நான் கொடுப்போம்ன்ட்டு அப்படி அந்த ஜனங்களுக்கும் ஒரு நம்பிக்கையான ஒரு இதை வ இருக்குது. இந்த என் ச வெளி சந்தைக்கு ஏற்ற மாதிரி நான் அந்த விலையை எடுக்கிறதால எனக்கு அந்த ஒரு மரியாதையும் இருக்குது, நம்பிக்கையும் இருக்குது அவர்களுக்கு. அவர்களை கூப்பிட்டு தாரார்கள். இப்போ இந்த மட்டையை வந்து நாங்கள் இப்போ இங்கேயும் இருக்குது, ஆனால் அவர்கள் இருந்தாலும் எங்களுக்கு மேலதிகமாக எங்கள்கிட்ட மட்டை இருக்குது. அப்போ இந்த மட்டையை வந்து நாங்கள் இப்போ அங்கால அனுப்புகிறோம். அப்போ இங்கே ஒரு ஒரு தொழிற்சாலையை போட்டு அதனோட அதை செய்தால் இங்கே உள்ள மக்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பை கொடுக்கலாம். அப்போ இந்த மட்டையை வந்து நான் இப்போ அங்காலே அனுப்பி அங்கே உள்ள தும்பு தொழிற்சாலைகள் வேறு தொழிற்சா இதுகளுக்கெல்லாம் அவர்கள் அங்கே வேலை வாய்ப்பை கொடுத்து அங்கே உள்ள ஆட்கள் அடிக்கிறார்கள். இங்கே இதை செய்கிறது தான் நான் இப்போ ரை பண்ணி கொண்டு இருக்கிறேன். இந்த காணி தான் எனக்கு முக்கியமாக இருக்குது. அது கிடைச்ச உடனே நான் அந்த ஒரு தொழிற்சாலையையும் இதை போடுவேன். போட்டு அதனூடாக மற்ற சிரட்டை அரிக்கிறோம். ஸோ சிரட்டையெல்லாம் கறியாக்குறோம். கொப்பராவை போடுறோம். கொப்பராவையும் இங்கே எண்ணெய்க்கு எடுக்கக்கூடிய அளவு எண்ணெய்க்கு எடுத்துக்கொண்டு மிச்சம் நாங்கள் அங்காலே அனுப்புகிறோம். ரெண்டு இஞ்சி அந்த அளவுக்கு எண்ணெய் கொடுக்க இல்லாமல் கிடக்குது. அதால் நாங்கள் கொப்பராவை அங்காலே அனுப்புகிறோம். நான் ஆரம்ப காலத்தில் வந்து நான் தனியாக தான் இதை செய்து கொண்டிருந்தேன். நான் போய் இதை கொள்வனை செய்து கொண்டு வந்து இங்கே வச்சு ஏற்றி சின்ன சின்ன அளவில் கொடுத்து கொண்டு இருந்தேன். இப்போ பிறகு எனக்கு கூடுதல் ஆட்கள் தேவைப்பட நிறைய பேரை வேலை வாய்ப்புக்கும் எடுத்து ஒரு நாலஞ்சு பிள்ளைகளையும் வச்சிருக்கிறேன். அப்போ அவரோடாக எல்லாமே ஏற்றித்தான் நாங்கள் இதை கொண்டு வந்து வெளியில் ஏற்றி கொண்டு இருக்கிறோம் இதாக. அப்போ சின்ன நான் இருந்த ஒரு இதை வந்து பெரிய அளவில் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அப்போ என்னுடைய அந்த அந்த விடாமுயற்சியும் அயராத என்னுடைய உழைப்பும் தான் நான் இன்றைக்கு இந்த அளவு ஒரு ஒரு சாதாரண ஒரு இருபது பேருக்கு வேலை வாய்ப்பை நாளாந்தான் கொடுத்து வச்சுக்கிறோம்டா, அது என்னுடைய ஒரு முயற்சி. நான் சின்ன அளவில் இருந்தேன்னா இன்றைக்கு இந்த அளவுக்கு ஒரு இதை இதன்றாண்டா இந்த இது இதனுடைய உற்பத்தியின் பலனால நான் இன்றைக்கு நிறைய க கஷ்டப்பட்டுத்தான் நான் இந்த ஒரு நிலையை உருவாக்கி வச்சிருக்கிறேன். இன்னும் அதை மேம்படுத்த இருக்கிறேன். ஆனால் இதனூடாக நான் இன்னும் எங்களுடைய கிராம மக்கள் இருக்கிற இளைஞர் யுவதிகளுக்கு சொல்ல வரேன் என்னென்றா, இது ஒரு இந்த தெங்கு உற்பத்தி ஒரு நல்ல நிலையான ஒரு வருமானம். இதை வீடுகளில் தாங்களும் செய்து இதனூடாக தாங்களும் ஒரு முயற்சி எடுத்து இப்படி ஒரு தொழிற்சாலைகள் அல்லது இதனுடைய இதுகளை இந்த ஒரு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள் இதை முயற்சி எடுத்து செய்தால் எங்களோட கிராமத்தை முன்னிறுத்தி தாங்களும் ஒரு நல்ல முன்னேறு நிலைக்கு வரலாம் என்றது என்னுடைய ஒரு கருத்து. இப்போ நான் இன்றைக்கு இப்படி இருக்கிறேன்டா என்னுடைய முயற்சி. அதே போல அவர்களும் அதை முயற்சி எடுத்தால் நிச்சயம் ஒரு நல்ல நிலையில எங்களோட கிராமத்தை வளர்த்தெடுக்கலாம் என்ற ஒரு அபிப்பிராயத்தை சொல்ல விரும்புகிறேன்.
தேங்காய்களை பிடுங்குதல், கொள்வனவு செய்தல், உரித்தல் மற்றும் கொப்பராக்களை சூண்டு அவற்றை பதப்படுத்துதல் என்று பல்வேறு பணிகளுக்காக சுமார் இருபது பேருக்கு வேலைவாய்ப்புகளை வழங்கி அவர்களின் வாழ்வியல் பாதைகளுக்கும் ஒளியேற்றுகிற இத்தகைய சுய பொருளாதார முயற்சிகள் மேம்படுத்தப்பட வேண்டியவை. இவை நிலத்தின் வளத்தை பலப்படுத்த வல்லவை என்பதில் மாற்றுக் கருத்திற்கு இடமில்லை.